naamtv365 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது naamtv365 ஐ உடனே சப்ஸ்கிரைப் செய்து நமது ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். தமிழ் மக்களின் கடவுளாக திகழ்ந்து வரக்கூடிய முருகப்பெருமான் பல்வேறு சிறப்பு தலங்களில் வீற்றிருந்து மக்களை காத்து வருகின்றார். அந்த வகையில் சிறப்புமிக்க தலங்களில் ஒன்றைதான் நாம் பார்க்கப் போகின்றோம். Dindugul மாவட்டம் Reddiyarchatram அருகே ராமலிங்கம்பட்டி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள சிறிய கோயில்தான் அருள்மிகு ஸ்ரீ பாதாள செம்பு முருகன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால் 650 வருடங்களுக்கு முன்பு செய்யப்பட்ட செம்பு முருகன் சிலை. இதன் கருவறை பூமிக்கு அடியில் 16 அடி ஆழத்தில் உள்ளது. 16 அடி ஆழத்தில் உள்ள முருகனை காண 18 படிகள் இறங்கி சென்றால் இங்கு நாம் முழுக்க முழுக்க செம்பினால் செய்யப்பட்ட பாதாள செம்பு முருகர் காட்சி அளிக்கிறார். அவரின் அருகிலேயே 650 வருடம் பழைய திருக்கடையூர் சித்தர் உருவாக்கிய சிறிய முருகன் சிலை இருக்கும். பாதாள செம்பு முருகன் கோவிலில் பூமிக்கு அடியில் வீற்றிருக்கும் முருகப்பெருமான் செம்பு உலோகத்தால் ஆன காரணத்தினால் இவர் பாதாள செம்பு முருகன் என அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலில் தரைத்தளத்தில் மற்றும் பாதாளத்தில் என இரண்டு கருவறைகள் உள்ளன. இரண்டு கருவறைகள் உள்ள முருகன் கோயில் என இந்த கோவில் சிறப்பு பெற்று உள்ளது. செம்பு உலோகத்தால் ஆன பாதாள முருகப்பெருமான் நின்று கோலத்தில் காட்சி கொடுத்து வருகிறார். அவருடைய வலது கையில் அபயமுத்திரையும் இடது கையில் வெற்றியே உருவான வேலும் உள்ளன. திருக்கோவிலூர் சித்தர் வழிபட்ட முருகன் சிலையும் இந்த சிலைக்கு முன்பாகவே உள்ளன. பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் சிலை போகர் சித்தரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது. அந்த சித்தரின் மறு அவதாரமாக கருதப்படக்கூடிய திருக்கோவிலூர் சித்தர் போகர் சித்தரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு தினமும் பூஜை செய்து வந்தார். சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு பழனி முருகன் கோயிலிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ராமலிங்கம்பட்டி என்ற கிராமத்தில் திருக்கோவிலூர் சித்தர் வசித்து வந்துள்ளார். 1.5 அடி உயரத்தில் ஒரு முருகன் சிலையை செம்பு உலோகத்தால் செய்து பாதாள அறையில் வைத்து பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வந்துள்ளார். நாளடைவில் பாதாளத்திலேயே இருந்த முருகன் பூஜை வழிபாடு இல்லாமல் அப்படியே இருந்துள்ளது. பின்னர் பல நூற்றாண்டுகள் கடந்து ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் மீண்டும் பூஜைகள் நடத்தத் தொடங்கியுள்ளனர். தற்போது வரை அந்த பூஜைகள் நிற்காமல் நடந்து வருகிறது. இந்த கோயிலில் மேலும் சிறப்பு என்னவென்றால் கோயில் வளாகத்தின் முன்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய சங்கிலி கருப்புசாமி கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்கிறார். 15 அடி உயரம் கொண்ட கருப்புசாமியின் சிலை ஒரே கல்லால் ஆனது என கூறப்படுகிறது. இந்த கோயிலின் கோபுரத்திற்குள் சிவன் சிலை அமைந்திருக்கின்றது. இவரை தாண்டி நாம் அப்படியே கோவிலுக்குள் செல்லும்போது காலபைரவரையும் காணலாம். பாதாள செம்பு முருகன் கோயிலில் மக்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படும் விபூதி பல்வேறு விதமான நோய்களை குணமாக்குவதாக நம்பப்படுகிறது.
குறிப்பாக பிரசாதமாக வழங்கப்படும் விபூதி 18 வகை மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்படுகின்றது. இந்த கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு வழங்கப்படும் திருநீறு சிறப்பு வாய்ந்தது. இந்த திருநீறு அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. நேரடியாக இறைவனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு மட்டுமே இது கிடைக்கும். ஏனெனில் இறைவனை வழிபடும் பக்தர் தன்னுடைய நெற்றியில் பூசிக்கொள்ளும் வகையில் ஒரு சிட்டிகை அளவுக்குதான் விபூதி வழங்கப்படும். அதனால் வீட்டிற்கு எடுத்து செல்ல வாய்ப்பில்லை. பல்வேறு மூலிகைகளைக் கொண்டு தரமான முறையில் தயாரிக்கப்படும் இந்த திருநீரை உடலில் எங்கு பூசினாலும் நரம்புகள் பலப்படும் என்கிறார்கள். பாதாள செம்பு முருகனின் பாதத்தில் வைக்கப்பட்டு பல்வேறு விதமான பூஜைகள் செய்யப்பட்டு இந்த கோயிலில் கருங்காலி மாலைகள் கொடுக்கப்படுகின்றன. அதேபோல சந்தன மரத்தால் செய்யப்பட்ட வேல், கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட வேலை பக்தர்கள் முருகனுக்கு சாத்தி வழிபாடு செய்கின்றனர். இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பாக சொல்லப்படுவது கருங்காலி, செங்கருங்காலி மாலைகள். இந்த கோவிலில் தரப்படும் கருங்காலி மாலையை உங்கள் கழுத்தில் அல்லது உங்கள் கைகளில் எப்போதும் அணிந்தவாறு இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே வந்து சேரும் என்கிறார்கள். கிரக தோஷங்கள், குழந்தையின்மை, திருமண தடைகள், வேலைவாய்ப்பின்மை, சொத்து சிக்கல்கள், கல்வி அறிவு இல்லாமை, குடும்ப சிக்கல்கள், மன உளைச்சல்கள் என அனைத்து விதமான சிக்கல்களுக்கும் தீர்வு கொடுக்கும் தெய்வமாக பாதாள முருகன் திகழ்ந்து வருகின்றார். இந்த கோயிலில் உள்ள முருகப்பெருமானை வழிபட்டால் குலதெய்வத்தை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். பல முன்னணி நடிகர் முதல் அரசியல் பிரபலங்கள் வரை அனைவரும் ரகசியமாக தேடிச் செல்கின்ற ஒரு கோவில் என்றால் அது ஸ்ரீ பாதாள செம்பு முருகன் கோவில். தமிழகத்தில் தற்போது உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஸ்ரீ பாதாள செம்பு முருகன் கோவிலும் ஒன்று. இங்கு தனுஷ், சிவகார்த்திகேயன், சூரி, ராதாரவி, மீனா, இளையராஜா, தேவா போன்ற முன்னணி தமிழ் திரையுலக நடிகர்களும் இசையமைப்பாளர்களும் மூத்த அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் இங்கு வந்து ஸ்ரீ பாதாள செம்பு முருகனை தரிசித்து விட்டு செல்கின்றனர். மற்ற இந்து கோவில்களில் சாலையில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டால் கூட வாகன நிறுத்துவதற்கான கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆனால் இந்த கோவிலில் வாகனங்கள் நிறுத்துவதற்கு எந்தவித கட்டணமும் வசூலிக்கப்படுவது இல்லை. மேலும் மற்ற கோவில்களில் இருப்பது போன்ற ஸ்பெஷல் தரிசனம் என கட்டண தரிசனம் கிடையவே கிடையாது. எவ்வளவு பெரிய அதிகாரியாகவும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஆக இருந்தாலும் அனைவருக்கும் ஒரே பொது தரிசனம் தான். இந்த கோவிலில் ஊனமுற்றவர்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கு இலவசமாக சிறப்பு தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். அதோடு முன்னாள் இராணுவ வீரர்கள் தற்பொழுது இராணுவத்தில் இருப்பவர்களுக்கும் இங்கு சிறப்பான மரியாதை கொடுக்கப்படுகிறது. அதுமட்டுமின்றி இந்த கோவிலில் எந்த ஒரு அர்ச்சகருக்கும் தட்டில் பணம் வைக்கக் கூடாதாம். பணம் வைத்தால் அவர்களை அதனை திருப்பி எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுவார்களாம். இப்படி தட்டில் பணம் போடக்கூடாது என்பதற்கான போஸ்டர்களையும் அந்த கோவிலில் வைத்துள்ளார்கள். கோவில் நிர்வாகம் ஆன்லைன் மூலமாக முன்பதிவு செய்த பின்னரே பாதாள செம்பு முருகனை வழிபட இயலும். இந்த ஆன்லைன் QR முன்பதிவு எல்லோருக்கும் பொதுவானது, இலவசமானது. இந்த ஆன்லைன் QR குறியீடு மூலம் உங்கள் மொபைல் போனில் ஸ்கேன் செய்து முன்பதிவு பெறலாம்.
அருள் கூர்ந்து உள்ளூர்வாசிகளும் மாவட்ட நிர்வாகமும் இதை தவறாக எண்ணாமல் முன்பதிவு செய்துவிட்டு வருமாறு பணிந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த முன்பதிவில் ஒரு பதிவிற்கு ஒரு நபர் என்ற அளவில் அனுமதி வழங்கப்படும். என்னப்பா, எந்த ஒரு இந்து கோவிலிலும் இல்லாத பல சிறப்புகள் இந்த கோவில்ல இருக்கு என்று உங்களுக்கே தோன்றும். இதை நீங்களும் நேரில் சென்று பார்த்து அனுபவிக்க வேண்டும் என்றால் உடனடியாக செல்லுங்கள் ஸ்ரீ பாதாள செம்பு முருகன் கோவிலிற்கு. அமைவிடம் இந்த கோயிலில் Dindugul மாவட்டத்திலிருந்து பழனி செல்லும் வழியில் Reddiyarchatram என்ற ஊரில் அமைந்துள்ளது. அந்த ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமபுரம் செல்லும் வழியில் 3 கிலோமீட்டர் தொலைவில் பாதாள செம்பு முருகன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் இருக்கும் சூழலை கண்டாலே மனம் சாந்தி ஆகிவிடும் என கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் naamtv365 உடன்.